ஒரு நிமிஷம் நான் வந்து ரீல்ஸ் பார்க்குறேன், ஆனா ஒரு நிமிஷம் தான் பார்க்குற மாதிரி இருக்கு. ஒரு நாள் உட்காந்துருக்கேன் அதோட. ஆனா கிளாஸ்ல ஒரு நிமிஷம் தான் உட்கார்றான், ஆனா ஒரு நாள் முழுக்க உட்காந்த மாதிரி இருக்குதுங்கிறான். சூப்பர். என்ன ஒரு கொஸ்டின் கேட்டான் தெரியுமா? இந்த ஃபோன் இருக்குல்ல, அதை இந்த வயசுல குறைச்சிருங்க. Less less. நான் ஏன் தெரியுமா குழந்தை உனக்கு சொல்றேன், கேட்ஜெட்டை வந்து படிப்புக்காக மட்டும் பயன்படுத்து. இது உன்னை வாழ வைக்குமே தவிர அது உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும், அவ்வளவுதான். அது இழுக்கும் உன்னை. அதுக்கு நோ சொல்றதுதான் பெரிய விஷயம். வீக்லி ஒன்ஸ் ஒன் ஹவர் மட்டும் பயன்படுத்து, அப்புறமா தூக்கி போட்டுடு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இது வந்து ஐநூத்தி இருபத்தாறு ஜிபி நினைக்கிறேன், ஃபோர்டீன் பிளஸ். இதுல எல்லாமே இருக்கு. ஆனா நான் பாக்குறது இல்லையே. நான் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். என்ன வேணாலும் செய்யலாம்னாலும் நான் எதுவுமே செய்யாம இருக்கிறேன்ல, அதனால தான் என்ன வேணாலும் செய்யலாங்கிற பொருள் என்கிட்ட இருக்கு. உனக்குடைய பல பலவீனத்தை நீ தான் அடக்கணும். நீ அடக்கி நீ பெரிய ஆளா வரணும். நான் ஒண்ணு சொல்றேன், இந்த உலகத்திலேயே ஒரே ஒருத்தர் தான்ப்பா நம்மளை காப்பாற்ற முடியும், அது நாம மட்டும்தான். நான் சொல்றதெல்லாம் கூட கரைஞ்சு போயிடும். உன்னை நீ தான் காப்பாத்திக்கணும். இதை இந்த பாட்டில் இப்படி கீழே கொட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஃபுல் பாட்டில் அது பாட்டுக்கு ஓடிரும். அப்படி நிறுத்தணும் பாட்டில, மனசு அப்படி நிறுத்தணும். படிக்கும்போது அப்படி நிறுத்தணும். முடியும் உன்னால். உன்னால முடியாதுன்னா வேற யாரால முடியும்? நான் சொன்னதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ. Have digital fasting.